ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் 13ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி பற்றியும், இந்த பௌர்ணமி நாளிலே வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய இடப்பெயர்ச்சிகளும் ஏற்படுது. ஸோ அதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே காணப்படுங்க. அந்த வகையில் இன்றைக்கி கன்னிராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். இந்த பௌர்ணமியினுடைய சிறப்புகள் என்ன, அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாற்றங்களானது இந்த பௌர்ணமியில் ஏற்பட்டிருக்கு. அந்த ஒரு மாற்றங்களை பற்றியும் இந்த பௌர்ணமி நாளில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பரிகாரங்களை செய்து கொள்ளணும் அப்படிங்கிறது குறித்து, எப்படிலாம் வழிபாடுகளை செய்து கொள்ளணும் குறித்து அப்படிங்கிற தகவலை நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்படி ஒரு விஷயத்தை நம்ம செய்து கொள்ளும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்களானது ஏற்படுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசி நேயர்கள் இந்த பௌர்ணமி நாளை வந்து பார்த்திங்கன்னா தவற விடாமல் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகளை வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி நாளில் வந்து செய்துக்கோங்க. உங்களுக்கு அதீத பலன்களானது வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போது இந்த பௌர்ணமியினுடைய சிறப்புகளை குறித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கன்னிராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி மிக மிக விசேஷமானது. மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தன்று பௌர்ணமி திதியானது தோன்றும். எனவே பௌர்ணமி அன்று சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் கேதுவினுடைய தெய்வமான விநாயகரை வழிபடுவதும் சிறப்புங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமியானது மகம் நட்சத்திரம் முடிந்த பின்னர் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பூரம் நட்சத்திரத்தில் வந்து தோன்றியிருக்குங்க. வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி திதியானது வருவது, அம்பாள் நட்சத்திரமான பூரம் நட்சத்திரத்து அன்று பௌர்ணமி இருப்பது மிக மிக விசேஷமானது. இந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பௌர்ணமி வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை மதியம் வரை உள்ளது. எனவே அன்று பௌர்ணமி காலையிலேயே வியாழன் அன்று பௌர்ணமி பூஜைகளை வந்து செய்பவர்கள் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்துவிட்டு வழிபடலாம். அதே போல விநாயகருக்கும் அர்ச்சனை செய்து அருகம்புல் மாலையை சாற்றி வழிபடுவது மிக சிறப்பாகும். வெள்ளிக்கிழமை அம்பாளினுடைய பூரம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மதியம் வரை பௌர்ணமி இருப்பதனால வெள்ளிக்கிழமை காலையில் கோயிலுக்கு சென்று நெய் தீபங்களை ஏற்றலாம். அம்பாளுக்கு அபிஷேகங்கள் அர்ச்சனைகளையும் செய்யலாம். வீட்டிலேயே சிவபெருமானினுடைய திருவுருவ படத்திற்கு பால் அல்லது பூக்களை வைத்து அர்ச்சனை செய்து தீபங்களை ஏற்றி வழிபடலாங்க. பௌர்ணமி என்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கக்கூடிய படத்தை வணங்குவது வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும் என்பது ஐதீகம்.
மாசி பௌர்ணமி அன்றுதான் பார்வதி தேவி அவதரித்தார். பௌர்ணமி திதி வெள்ளி நண்பகல் வரை இருப்பதனால வெள்ளிக்கிழமை காலையில் வீட்டில் தீபங்களை ஏற்றி இனிப்பு பழங்கள் வைத்து அம்பாளுக்கு பூஜைகளை செய்யலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய தொடர்புகளால் நன்மைகளானது உங்களுக்கு உண்டாகும். வீண் பகை, மனசஞ்சலங்கள், தேவையற்ற செலவுகள் ஆகியன அகலுங்க. மனசஞ்சலங்களானது உங்களுக்கு தீரும். பகைகளானது உங்களுக்கு தொல்லை தராமலும் இருக்கும். அதேபோல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே இப்பொழுது வேகம் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மனதில் புது திட்டங்களும் உருவாகும். கன்னிராசி நேயர்கள் சற்று ஏற்ற இறக்கமான பலன்களை வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். கூட்டு தொழில் வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு இப்பொழுது எதிர்பார்த்த லாபத்தை விட குறைவாகவே வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் தோன்றினாலுமே பெரிய கெடுதிகளானது ஏற்படாது. எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாதபடி சுக வாழ்வு, சொகுசு வாழ்வில் பாதிப்புகளானது உண்டாகுங்க. பொருளாதார நிலையில் சில இடையூறுகளானது உண்டாகும். அசையும் அசையா சொத்துக்களால் சிறு சிறு விரயங்களானது ஏற்படும். வீடு, மனை, வண்டி வாகனங்களால் சுப செலவுகளானது ஏற்படுங்க. அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா தூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். வியாபாரம், தொழில் மூலமாக உண்டாகக்கூடிய செலவுகளானது குறையும். புதிய வாடிக்கையாளர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். ஆனால் அவர்களிடம் திறமையாக பேசி தக்க வைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரங்கள், தொழில் போன்றவை விரிவாக்கம் செய்ய புது திட்டங்களை பற்றி நீங்கள் ஆலோசனை செய்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்களானது உண்டாகுங்க. புது தொழிலில் முதலீடு செய்யும் போது கொஞ்சம் உங்களுக்கு கவனங்கள் தேவை. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்பட்டு நீங்கும். வீண் விவாதங்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளினுடைய முன்னேற்றத்தில் ஆர்வங்களை காட்டுவது நல்லதுங்க. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் கூறக்கூடிய கருத்துக்களுக்கு எதிர்த்து பேசுவதை விட்டுவிட்டு நிதானமாக உங்களுடைய கருத்தை சொல்வது நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு கடன் பிரச்சனைகளானது குறையும். புதிய எண்ணங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. புது நபர்களினுடைய நட்பானது இப்பொழுது கிடைக்கலாம். கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனைகளும் நீங்கும். காரிய அனுகூலங்களும் உண்டாகுங்க. மனதில் ஏதாவது கவலைகளானது இருந்து வரக்கூடிய இஷ்ட தெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு கவலையை குறைக்கும். ஆன்மீக நாட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்துக் கொள்வதன் மூலமாக மன நிம்மதியானது உங்களுக்கு ஏற்படும். அரசியல் துறையினருக்கு உழைப்பிற்கான அங்கீகாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. மனதிற்கு சந்தோஷமான காரியங்களானது நடக்கும். லாபங்களும் அதிகரிக்கும். பணியாட்களினுடைய ஒத்துழைப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கிடைக்குங்க. புகழானது கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலமாக சில தொந்தரவுகளானது உங்களுக்கு நேரிடலாம். மேலுமே இந்த காலகட்டத்தில் புத்திசாதுரியத்தை பயன்படுத்தி காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். செயல்திறன்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். ஆனால் பயணங்களின் போது உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபங்களானது கிடைக்கப் பெறுவீர்கள். பிரச்சனைகளை பேசியே தீர்த்து விடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கப் பெறுவீர். எதிலுமே திட்டமிட்டு செயலாற்றுவதனால மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும்.
குடும்பத்தில் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது அமைதியை கொடுக்கும். கணவன் மனைவி இருவரும் வந்து சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளால் குடும்ப விஷயங்களானது சாதகமாகவே வந்து நடக்குங்க. பிள்ளைகளால் பெருமையும் சேரும். பெண்களுக்கு அடுத்தவர் பேசுவதை காதில் வாங்காமல் தவிர்ப்பது நல்லது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது குறையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மனதில் எதிர்காலங்கள் பற்றிய சிந்தனைகளானது உங்களுக்கு உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற நண்பர்களினுடைய உதவிகளானது கிடைக்குங்க. வீண் செலவை குறைப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளானது சாதகமான பலனையே கொடுக்குங்க. கடன் பிரச்சனையானது உங்களுக்கு தீரும். எதிர்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான போட்டிகளும் உங்களுக்கு நீங்கும். அரசியல் துறையினருக்கு விடாப்படியாக செயல்பட்டு சில வேலைகளையும் நீங்கள் முடிப்பீர்கள். நண்பர்களுடன் மனஸ்தாபங்களானது வரும். யாருக்குமே சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வேலையாட்களால் பிரச்சனைகளானது வரக்கூடும். மறைமுக எதிர்ப்புகளும் உங்களுக்கு வந்து நீங்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சிகளானது தரக்கூடிய நிகழ்ச்சிகளானது நடைபெற்று மேலும் மன நிம்மதியானது ஏற்படுங்க. தொலைதூர பயணங்களை வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக அனுகூலமான பலன்களும் உண்டாகும். இதுவரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி நேயர்கள் சந்தித்து வந்த எல்லா பிரச்சனைகளுக்குமே, அதாவது ஒவ்வொரு பிரச்சனைகளையுமே வந்து பார்த்திங்கன்னா மிக சாதுரியமாகவே வந்து கையாண்டு வந்திருப்பீங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களது யோசனைகளை மற்றவர்கள் கேட்டும் அனுசரித்தும் செல்வார்கள். உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் மீண்டும் திரும்பி வருவார்கள். எதையுமே ஆலோசனை செய்து முடிவெடுங்கள். தெய்வ நம்பிக்கைகளிலும் சடங்குகள் சம்பிரதாயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டங்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களுடைய செயல்பாட்டினால் உங்களுடைய குடும்பத்திற்கு நன்மைகளானது ஏற்படும். மங்களகாரகன் செவ்வாய் ராசியில் இருப்பது நிலம், வீடு, மனை ஆகியவற்றில் இருந்த சிக்கல்களானது விலகி நன்மையானது ஏற்படும். இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு குடியிருக்கக்கூடிய வீட்டினை மாற்றவும் சிலருக்கு வாய்ப்புகளானது உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். வேலை இழந்தவர்கள் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா பணியில் சேர பொன்னான காலங்கள் இது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதேபோல் தொழில்துறையாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் முழுக்கவே பணிகளானது இருக்குங்க. வேலையாட்கள் அமைதியாக போவார்கள். கலைத்துறையினருக்கு நற்பெயரும் கீர்த்தியும் வந்து சேரும். அரசியல் துறையினருக்கு பொருளாதார வசதிகள் பெருக வாய்ப்பான காலங்கள் இது. சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய பாக்கியங்களானது ஏற்படுங்க. மாணவ மணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேளிக்கைகளில் ஈடுபட மன அம்மானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அலைபாயலாம். எச்சரிக்கை அவசியம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு ஏற்பட்டாலும் எப்படியாவது வந்து பார்த்திங்கன்னா செய்து முடித்து விடுவீர்கள். சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் இருக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் ஏதாவது ஒரு வகையில் வாக்குவாதங்களானது உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனஸ்தாபங்களும் உண்டாகும்.
அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமைகளானது ஏற்படலாம். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். அடுத்தவர்களிடம் பேசும்போது யாரை பற்றியுமே விமர்சிக்காமல் இருப்பது நல்லதுங்க. பண வரவில் உங்களுக்கு தாமதங்களானது இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கல்வியில் பின்தங்கிய நிலைகளானது மாற கூடுதல் கவனத்துடன் அதிக நேரம் ஒதுக்கி வந்து பார்த்திங்கன்னா பாடங்களை படிப்பது அவசியங்க. காரிய தடை, தாமதம், வீண் அலைச்சல்களானது ஏற்படும். எதிலும் கவனங்களானது உங்களுக்கு தேவை. மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்று வந்து செய்யக்கூடிய பரிகாரத்தோடு சேர்த்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் கோயிலுக்கு சென்று வர வேண்டும். எல்லா காரியங்களும் தங்கு தடையின்றி உங்களுக்கு நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.